அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னோட இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போற மிகவும் அத்தியாவசியமான ஒரு விஷயம், ஒரு மைய கருத்து அல்லது ஒரு தத்துவம் எதை பத்தினதுன்னா, நமக்கு ஏற்படுகின்ற பசி தான். பசி அப்படிங்கிறது எதனால் ஏற்படுது, எதனால் அதுக்கு ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம எந்தெந்த வகையில் எடுத்துக்கணும், நம்ம இயற்கையாக நம்ம வாழ்ந்தால் நமக்கு உடல்ல நம்ம துன்பம் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப சந்தோஷமும் இல்லாமல் நம்ம எப்பவும் நிம்மதியாக இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை நம்ம எப்படி ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதுவும் உலகத்தில் ஒரு 84 லட்சத்துலேருந்து 90 லட்சம் உயிரினங்கள் வரைக்கும் அது தோன்றுது, அப்புறம் அழியுது, மறையுது, மறுபடியும் வெவ்வேறு வகைகளில் உயிரினங்கள் தோன்றுது. அதில் அதுவும் உயிருள்ள உயிரினங்கள், அந்த உயிரினங்கள் உயிர் இருக்கிறதா உயிரினங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் என்ன சொல்கிறதுன்னா, பூச்சி இனங்களில் தொட்டு நம்ம மனித இனம் வரைக்கும் எல்லாமே அழிஞ்சோ அல்லது ஏதாவது ஒரு என்ன சொல்கிறதுன்னா மாறுதலுக்கு உட்பட்டு இன்னைக்கு ஒரு மாறுதலில் ஒரு என்ன ஒரு போராட்டங்களில் தான் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அடிப்படையான அந்த பசி அப்படிங்கிறது தான். பசி அப்படிங்கிறது எதனால் இப்போ நான் மனித குலத்தையே மனித இனத்தையே எடுத்துக்கிறேன். அந்த மனித இனத்தில் சொன்னோம்னா தான் நாளைக்கு நம்ம மனித இனத்தை நாம் பாதுகாத்து அவங்களுக்கு ஏற்படுகின்ற இயற்கையாக வருகின்ற பசியை நாம் ஒரு நாகரிகமான ஒரு வழியில் ஒரு வாழ்க்கை முறையில் அது தீர்வு ஏற்படுத்த முடியும். ஆனால் அது இன்னைக்கு நாகரிகமான முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பலதரப்பட்ட பெரும்பான்மையான வழிகள் தகாத முறையாக தான் இருக்குது. காரணம், நம்ம அவங்களுக்கு அவங்களோட சுதந்திர ஒவ்வொருத்தருடைய சுதந்திரத்தை தலையிடாமல் அவங்களுடைய சுதந்திரப்படி அவங்களே இருந்துட்டு போகட்டும். ஏன்னா நினச்ச நேரத்தில் சாப்பிட்றது, இன்னொன்று உடலுக்கு கேடான விஷயத்த சாப்பிட்றது, இந்த மாதிரி பல வகைகள் நம்ம சொல்லலாம். அதில் குறிப்பாக அந்த பசிங்கிறது என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்ம மனித குலத்தில் மனித இனத்தில் நம்ம அறிவியலுடைய ஆராய்ச்சி கருத்தையும் எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிறது அந்த நம்மளுடைய இரைப்பையில் சுரக்கக்கூடிய ஒரு அமிலமாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஹைட்ரோகுளோரிக்கில் ஹைட்ரஜன் அப்புறம் இந்த குளோரின் அப்படிங்கிற ரெண்டு அணுக்களும் இருக்குது. அந்த ரெண்டு அணுக்களும் என்னன்னா வந்து நம்ம உடல்ல இருந்து தான் அது என்னன்னா சுரக்குது. அதாவது உடலினுடைய நம்மளுடைய பாவனைகள் மூலமாக நம்ம வாழ்க்கை பாவனைகள், நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள், இதனுடைய விஷயங்கள், இதனுடைய சம்பவங்கள், இதனுடைய நடவடிக்கைகளை அடிப்படையை வச்சு தான் என்ன ஆகுதுன்னா அந்த அமிலமானது சுரக்குது. அந்த அமிலம் அப்படிங்கிறது ஏன் சுரக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று அந்த ஹைட்ரோகுளோரிக், நம்ம குளோரின் அப்படிங்கிறது பெரும்பாலும் எதுலேருந்து எடுத்துக்கிறோம்னா அந்த உப்புன்னு சொல்லக்கூடிய சோடியம் குளோரைன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதுவும் உவர்ப்பு சுவைக்காக நம்ம சமையலில் சேர்த்துக்கிறோம். இன்னும் பல சுவைகளுக்காக பல பதார்த்தங்களில் சேர்க்குறாங்க. ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் என்னென்னா பழங்கள், கீரைகள், காய்கனிகள், அப்புறம் பால், இந்த மாதிரியான பொருட்கள் தான். நான் என்னுடைய தரப்பை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விதத்தில் தான் முட்டை, மாமிசம், அப்புறம் பேக்கரி, அடுமனை உற்பத்தி பொருட்கள், அப்புறம் இந்த நெகிழிப்பையில் அடைச்சி விற்கிற பொருட்கள், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை தவிர்க்கணும்னு சொல்லியிருந்திருப்பேன். காரணம் என்னன்னா அதெல்லாம் நமக்கு உண்மையான உணவு ஊட்டச்சத்தே கிடையாது. இந்த பாதையில் நம்ம போனோம்னா மட்டும்தான் நமக்கு உடல் எந்த தொந்தரவும் இல்லாமல், இது இப்போ ஒரு சிறுவனாக இருந்தாலும் அல்லது ஒரு இளைஞனாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஒரு முதியவனாக ஆனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், சிக்கல் இல்லாமல் இருக்கும். இதை கேட்டாலும் நம்ம சொல்கிறத ஒரு காணொலியோ அல்லது நேரில் சொன்னோனோ அதை கேட்டுக்குவாங்க காதில். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப அவங்களுடைய வாழ்க்கை பாவனைக்கே போயிடுவாங்க. என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம், அதே திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஆராய்ச்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நான் கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவன், என்னுடைய பார்வையில் நான் இது சொன்னோன்னா பக்தி பண்ணணும், கடவுளை அடையணும், கிருஷ்ணரையே என்ன முழு நேரமும் நினச்சிட்டு இருக்கணும், கிருஷ்ணர் பற்றி கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்யணும், இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த வகையில் நான் சொன்னேன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. யாருன்னா பெரும்பாலானவங்க, பெரும்பான்மையானோர் இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுடைய வழியிலே போகிறதா நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வழியில் போனாலும் அவங்களுடைய வழி எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா ஆராய்ச்சியை அடிப்படையாக வச்சுதான் இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதுக்கு முன்னையே முன்பாகவே ஆய்வு செய்து அதனுடைய ஆராய்ச்சி தகவல்களை யார் யார் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் நம்ம எடுத்து பார்ப்போம். அதில் நம்ம கண்டிப்பாக நம்ம மனித சமூகத்தை காக்க வேண்டியது மிக மிக முக்கியம். அதில் நம்ம வாழ்கிறது ஒரு 100 வருடங்களுக்குள்ளே இருந்தாலும் அதில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். முதல்ல நம்ம இப்போ நான் சொல்கிற விஷயங்களில் தத்துவங்கள் அடிப்படையாக இருக்கிற வாழ்க்கை முறையில் ஒரு யாராவது ஒரு நபரையாவது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அவங்க நல்லபடியாக வாழ்க்கை 100 வருடங்கள் தாண்டி வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா அது அந்த கருத்துக்களை நம்ம மற்ற மக்களுக்கும் தெரிவிக்கணும். அதனால் இதில் பசி அப்படிங்கிறது நம்ம அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிறாங்க. அந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருள். அந்த ஹைட்ரஜன்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து மாதிரி. அந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுதுன்னா அந்த குளோரின் அப்படிங்கிற ஒரு தனிமம் என்ன எப்படி என்ன மாதிரியான ஒரு இயற்கை கட்டமைப்பில் இருக்குதுன்னா உடலுக்குள்ளார இருந்துட்டு வெப்பத்தை உமிழக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அது உடலுடைய சூட உஷ்ணத்தை அதிகப்படுத்துது. அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக தான் இந்த ஹைட்ரஜனுங்கிற ஒரு தனிம பொருள் அது அது கூட சேர்ந்து ஒட்டிட்டு அதை எடுத்துகிட்டு வருது. ஆனால் இந்த பொருள் என்னன்னா அது நம்ம உடல்ல இருந்து வெளியேறதுக்காக தான் வருது. அது நம்ம உடல்ல இருந்து வெளியேற வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உணவு உட்கொள்ளும் போது அது இரைப்பையில் இருக்கக்கூடிய உணவோடு சேர்ந்து ஒட்டிக்குது. ஒட்டி அதுவும் அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் எதோடலாம் வெளியில் வருது அப்படின்னா பூஞ்சை, வைரஸ்ஸு, இது மாதிரி உடலுக்கு தேவையில்லாத கிருமிகள் எடுத்துக்கிட்டு கொண்டு வருது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா நம்ம இரைப்பையில் நம்ம சாப்பிட்ட உணவானது என்ன ஆகுதுன்னா அந்த உணவை வந்து அது மக்க வைக்குது, அழுக வைக்குது. அழுகின பின்னது தான் நமக்கும் மட்டும் இல்லை, மனித இனத்துல நம்ம சொல்லலாம், மற்ற உயிரினங்களையும் இதை நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு உயிரினங்களையும் இரைப்பையில் போயிட்டு அதனுடைய உடல்ல இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியில் ஏற்றுறதுக்காக அந்த உணவுப் பொருளாக நம்ம இரைப்பைக்கு போனது இறுதியில் அது கழிவு பொருளாக வேண்டாத பொருளாக வெளியேறிடுது. ஆனால் இந்த பசிங்கிறத நம்ம எதை மூலமாக கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா சுத்தமான சைவம் மூலம் தான் நம்ம பசியினுடைய தாக்கத்தை, பசியினுடைய தீவிரம் அதிகமாகும் போது, சாப்பிடாத போது நம்மளுடைய மூளை நரம்பு இதனுடைய சுருக்கம் ஏற்பட்டு ரத்தம் அழுத்தங்கிறது குறைஞ்சி, அதாவது லோ சுகர்னு சொல்லுவாங்க. அது ஏற்பட்டு என்ன ஆகும்னா நமக்கு கோபம், முன் கோபம் நிறைய வரும், பயங்கரமான கோபம் வரும். ஆனால் ஒரு முறை அந்த லோ சுகர்னு சொல்லக்கூடிய குறைந்த சர்க்கரை அளவுக்கு நோய்க்கு நம்ம அடிமை ஆகிட்டோம் அல்லது அதுக்கு போயிட்டோம்னா திரும்ப நம்ம மீண்டு வர்றது மிக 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 சிரமம். ஆனால் நம்ம சிரமம்னா எப்படின்னா எதை அடிப்படையாக வச்சு சிரமம்னா நீண்ட நாட்கள் அந்த வியாதியிலிருந்து நம்ம மீண்டு ஒரு சாதாரண நிலைக்கு யாரையும் எதிர்பார்க்காம, அதாவது எதிர்பார்க்காமனா யாரையும் பார்க்காம, யாரையும் ஒரு கோபத்துக்கு கஷ்டத்துக்கு அவங்கள தூண்டாமல் நம்ம பாட்டு நம்ம போகிறது வர்றது, நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது தான். நம்ம உடல் இன்னொருத்தருடைய உடல் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு மியூச்சுவல் இண்டக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த இஎம்எஃப்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வேவ், அது இயற்கையாகவே நம்ம உடம்புல எல்லாருடைய உடம்புல எல்லா உயிரினங்களுடைய உடல்லையும் இருக்குது. அது இன்னொருத்தருடைய உடல்லையும் போயிட்டு என்ன ஆகும்னா நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகுதா இல்லைன்னா அந்த உடல் வழியாக அப்படியே ஒரு சென்று வருது. நம்ம உடல் சுற்றியும் வந்து அந்த ஒரு ஏன்னா இஎம்எஃப் வேவ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். அது நம்ம உணவு நல்லா எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அது நமக்கு சரியாக வரும். நம்ம மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கிறத விட நம்ம குடும்பத்திலே கூட நம்ம மற்றவங்க கூட ஒரு சிரித்து பேச முடியும், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ இந்த மாதிரி அந்த பசிங்கிற ஒரு விஷயம் நம்மளை இந்த அளவுக்கு பண்ணும்போது, அந்த பசிங்கிற ஒரு விஷயம் எப்படி நமக்கு செரிமானம் ஏற்படுத்துது? செரிமானம் பொறுத்த வரைக்கும் என்னுடைய தரப்பில், என்னுடைய ஆய்வில் நான் கண்டுபிடிச்சதுல ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று, இந்த 85% மரபணுக்கு கீழே மரபணு கட்டமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு செரிமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அவங்க உட்கொள்ளக்கூடிய உணவு இரைப்பையில் இருந்துக்கிட்டு அது அந்த பிளாஸ்மா ஜவ்வு மூலமாக ரத்தத்தில் போய் கலந்து உடலுடைய எல்லா உறுப்புகளுடைய பாகத்துக்கும் போயிட்டு வருது. இந்த 85% அல்லது 85%க்கு மேலே மரபணு கட்டமைப்பு வச்சிருக்கிறவங்க அல்லது கொண்டவங்க அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு செரிமானம் ஆகுதுன்னா, அந்த இதனுடைய மெஜாரிட்டி உடலினுடைய ஆரோக்கியத்தினுடைய பெரும்பான்மை உடலில் இருக்கிறதுனால அந்த உடலில் தேவையில்லாத கிருமிகள் பொருட்கள் என்ன ஆகுதுன்னா அந்த இரைப்பைக்கே தேடி வருது. இரைப்பைக்கே தேடி வந்து என்ன ஆகுதுன்னா அங்கே இருக்கிற உணவு நம்ம உட்கொண்ட உணவில் போய் ஒட்டிக்குது. அதை ஒட்டி என்ன ஆகுதுன்னா அந்த நான் முன்ன சொன்ன மாதிரி பூஞ்சை, வைரஸு, அப்புறம் இன்னும் என்னென்ன கிருமிகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொண்டாந்து அந்த பொருளோட ஒட்ட வச்சு அப்புறம் வெளியேற்றுது. ஆனால் அந்த 85% விட குறைவாக இருக்கக்கூடிய மரபணு கட்டமைப்பு கொண்ட மனிதர்களுக்கு அல்லது உயிரினங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, அந்த உணவானது அந்த பிளாஸ்மா ஜவ்வை தாண்டி ஜவ்வூடு பரவல், அது என்னன்னு சொல்றதுன்னா ஆஸ்மோசிஸ், அந்த ஜவ்வூடு பரவல் மூலமாக ரத்தத்தில் கலந்து உடலினுடைய எல்லா உறுப்புகளுக்கும் சென்று வந்து இறுதியில் என்ன ஆகுதுன்னா அது இன்னும் வெவ்வேறு வியர்வை, அப்புறம் உயிரினங்களில் பொதுவான உயிரினங்களினுடைய இதான என்ன சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு பெண் உயிரினம்னா அதுக்கு கருமுட்டை மூலமாக வெளியேறுது, அது ஆண் உயிரினம்னா அது விந்தணு மூலமாக வெளியேறுது. இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா பல வகைகள், அதுவும் ரோமங்களும் வந்து ஒரு வகையான இதுதான் வெளியேற்றக்கூடிய பொருள் தான். அது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றக்கூடிய ஒரு ஊடகம்னே நம்ம சொல்லலாம். அது இந்த ரோமங்கள். அப்புறம் என்னென்ன சொல்றதுன்னா கண்ணில் வரக்கூடிய அந்த தண்ணி மாதிரியான ஒரு விஷயம், மூக்கில் வரக்கூடிய அந்த கசடாக இருக்கட்டும், அல்லது உமிழ்நீராக இருக்கட்டும், எச்சிலாக இருக்கட்டும், அந்த சளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் நம்ம உடல் வந்து நகம் எதெல்லாம் வெளியேறுதோ நம்ம அதை வெட்டிட்டோம்னாவோ அல்லது வெளியேற்றிட்டோம்னாவோ இது உடலுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட வலி இல்லை, வேதனை இல்லை அப்படின்னா அந்த பொருட்கள் தான் என்னன்னு பார்த்துட்டோம்னா இந்த கழிவுப் பொருட்கள். அப்போ என்ன ஆகும்னா நம்ம உடல் இந்த உணவுப் பொருளை அந்த இரைப்பையை தாண்டி ரத்தத்தில் கலக்க வச்சு உறுப்புகளுக்கு கொண்டு போய் அதில் இருந்து தேவையற்ற பொருட்களை வெளியேற்றணும்னா அது நரக வேதனை ரொம்பவே வந்து கொடுக்கும். நம்ம ஆயுட்கள் முழுக்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், சிரமப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, இது இயற்கை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன குழந்தையில பிறந்த குழந்தையிலேருந்து தினமும் 2 டம்ளர் காலையில் சாயந்தரம் அதுவும் இப்போலாம் ஒரு 140 ml தான் வந்து குடிக்கிறாங்க. ஆனால் அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும், என்னுடைய ஆய்வு கருத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் போதாது. ஒரு கால் லிட்டர் 250 mlல இருந்து 500 ml வரைக்கும் குடித்தாதான் என்னோட குழந்தையிலேருந்து அதை குடிச்சிக்கிட்டே வரணும். நான் சொன்ன மாதிரி மாமிசம், போதை வஸ்து, அப்புறம் வேற என்ன சொல்கிறதுன்னா இந்த மது, இந்த மாதிரியான போதைப் பொருட்களை நம்ம என்ன பண்ணணும்னா முற்றிலும் தவிர்த்தணும். அது எடுத்துக்கவே கூடாது. இப்போ என்ன ஆகும்னா குழந்தையிலேருந்து அந்த பிறந்ததுலேருந்து உடல் வளர்ச்சியை தொட்டு அப்படியே வர வர உடல் வளர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வயது முதுமை காலத்தை நோக்கி போகிற வரைக்கும் நமக்கு இயற்கையான கட்டமைப்பில் ஒரு சாதகமான உடல் ஆரோக்கியங்கிறது இந்த வழியில் இருக்குது. பழங்கள், காய்கறி, ஏன்னா இதெல்லாம் நம்ம முன்னாடி காலத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தது தான். இடையில இந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய தாக்கத்துக்கு பிறகு என்னாச்சுன்னா அவங்க என்னமா அவங்க கண்டுபிடிச்சது, அதுவும் குறிப்பாக இந்த இன்னைக்கு நம்ம டால்டான்னு யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயெல்லாம் ஹைட்ரஜன் கேஸை பாஸ் பண்ணி அதை செலுத்தி அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திடப்பொருளாக, அதுவும் அந்த ஒரு முறை அதை வாயு அதில் செலுத்திட்டாங்கன்னா அப்புறம் தொடர்ந்து அது இயற்கையாக எத்தனை தடவை சூடு பண்ணி நாம் எண்ணெயை ஒரு திரவமாக மாற்றுறோம், திரும்ப திரும்ப அதனுடைய அந்த திட நிலைக்கே போயிட்டு இருக்குது. அது அந்த அதனால் அந்த டால்டானால இன்னைக்கு புற்றுநோய் வர்றதெல்லாம் வந்து ஆய்வு தகவல் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்க்கிறது நல்லது. நம்மளுடைய இயற்கை பொருட்கள் நம்ம நல்லதாகவே சுத்தமான சைவ பொருட்களை எடுத்தோம்னாவே, ஏன்னா மனித குலத்தில் நம்மளுடைய ஆரோக்கியம் என்றைக்குமே வீழ்ச்சி அடையாது. நம்மளும் ஆரோக்கியமாக ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு நிதானமான தெளிவான மனநிலையோட கண்ணோட்டங்களோடு வெளி சமூகத்தில் மற்றவங்கள அணுகலாம் அப்படிங்கிற இந்த காணொலியில் நான் வந்து சொல்லிக்கிறேன். நான் சொல்ல வந்த விஷயங்களெல்லாம் இந்த காணொலியில் பெரும்பாலும் நான் சொல்லிட்டேன். ஏதாவது தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்த பாகத்தில் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யார் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைபர் ஆகலையோ தயவுசெய்து சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா அப்படி சப்ஸ்கிரைபராக ஆனால் மட்டும்தான் உங்களால் என்னுடைய காணொலியை நான் அடுத்தடுத்து பதிவிடும் போது உடனுக்குடனே நேரடியாகவோ அல்லது ஒரு குறுகிய காலத்துலேயோ அதை பார்த்துக்க முடியும். நீங்கள் ஒரு காணொலி தவிர்த்துட்டீங்க அல்லது தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் காணொலிகள் பதிவிடும் போது உங்களுக்கு முந்தைய காணொலிகளை பார்க்கறதுக்கான ஆர்வங்கள் இருக்காது. இப்போ என்னன்னா நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து பின்வாங்கியிருக்கோம், விலகி இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமையே போயிடும். அதனால வந்து மறக்காமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்பப்போ நான் பதிவிடுற காணொலியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.